சமயம் நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து விஜய் டிவியினுடைய பிரபலங்கள் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் புகார் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த வகையில madhampattyrangaj மற்றும் ஜாய் கிரிசல்டா அவர்களுடைய பிரச்சனை குறித்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். madhampattyrangaj வந்து தன்னை ஏமாற்றி விட்டார் அப்படின்ற மாதிரி ஜாய் கிரிசல்டா அவர்கள் போலீஸ் ஸ்டேஷன்ல கமிஷனர் ஆபீஸ்ல நேரா கமிஷனரையே சந்திச்சு அவங்க வந்து கொடுத்த புகாரை வந்து பிரஸ் மீட் எல்லாம் வச்சு வந்து சொல்லியிருந்தாங்க. தான் எதுக்காக புகார் கொடுக்குறேன், மாதம்பட்டி ரங்கராஜுக்கும் தனக்கும் என்ன உறவு, அவர் எந்த வகையில ஏமாத்தினாரு, நான் இப்போ அது எந்த வகையில பாதிக்கப்பட்டிருக்கிறேன்ற வரைக்கும் தெளிவாக வந்து பிரஸ் மீட்ல அவங்களுடைய புகாரை வந்து கொடுத்திருந்தாங்க. பிரஸ் மீட்ல அவங்களுடைய புகார் பற்றின விவரங்களை வந்து தெரிவிச்சிருந்தாங்க. இப்போ ஜாய் கிரிசல்டா அவர்களுக்கு மிக்க நன்றி, உங்களால தான் நானும் புகார் கொடுக்கிறேன்னு சொல்லி ஒருத்தங்க வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. nanjilvijayan விஜய் டிவியினுடைய பிரபலமான ஒரு நகைச்சுவை நடிகராக இருந்துட்டு இருக்கிறாரு. விஜய் டிவில வரக்கூடிய பிரபலமான நிகழ்ச்சிகள்ல பெண் வேடமிட்டு நடிக்கக்கூடியவர் தான் nanjilvijayan. இவர் மக்கள் மனதுல அவருடைய பெண் வேடங்கள் மூலமாக மக்கள் மனதுல ஒரு இடம் பிடிச்சிருக்கிறாரு. பல பேர் வந்து கலாய்க்கிறது மூலமாகவோ அந்த மாதிரியான ஒரு ஷோஸ்ல தான் இவர் வந்து நடிச்சிருக்கிறாரு. ஸோ அப்படிப்பட்ட பிரபலமான nanjilvijayan மேல இவங்க வந்து ஒரு புகார் கொடுக்குறாங்க. புகார் கொடுத்தது வந்து ஒரு திருநங்கை. இவங்களுமே வந்து பல விதமான சினிமா படங்கள்ல வந்து திருநங்கையாக தான் வந்து தன்னை வந்து காமிச்சிருக்கிறாங்க. திருநங்கை தான் இவங்களுமே. இவங்க திருநங்கைன்னு தெரிஞ்சுதான் nanjilvijayan வந்து தன்னுடன் பழகுனதாகவும் இப்போ தற்போது தன்னை ஏமாத்திட்டாங்க அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்கிறாங்க. அந்த வகையில கிட்டத்தட்ட 12 வருஷமா இவங்க இரண்டு பேருக்குமே வந்து பழக்கம் இருக்கு. விஜய் டிவில அத்தனை ஆண்டுகளாக நாங்க பழகி இருக்கிறோம். ஆனா 2023ல வந்து nanjilvijayan அவர்களுக்கு திருமணம் ஆச்சு. அவர் கிட்டத்தட்ட 6-7 வருடங்களாகத்தான் வந்து நாங்க ஆனா உறவுல இருக்கோம். ஆனா 12 வருடங்களாகவே வந்து எனக்கு நண்பராக தெரியும். ஆனா சமீபமாக ஒரு 5 முதல் 7 ஆண்டுகளுக்குள்ளதான் வந்து நாங்க வந்து இந்த மாதிரி பழக ஆரம்பிச்சோம், நெருங்கி பழக ஆரம்பிச்சோம் அப்படின்ற மாதிரி வந்து அவங்க தெரிவிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஜாய் கிரிசல்டா அவர்கள் வந்து ஒரு பிரபலமான இருக்கக்கூடிய ஒரு விஐபி ரேஞ்சில் இருக்கக்கூடிய madhampattyrangaj அவர்கள் மேலேயே வந்து தைரியமாக வந்து புகார் கொடுத்திருக்கிறாங்க. அந்த புகாரே வந்து பெரிய அளவுல விசாரணை செய்யப்படலை. ஆனா வெளிப்படையாக வந்து அவங்களுக்கு நடந்த அநியாயத்தை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதனால நானும் வந்து சொல்றேன்னு சொல்லி இந்த திருநங்கை வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. இவங்க சொல்லக்கூடிய விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 6-7 வருடமாக வந்து என்னுடன் பழக்கத்துல இருக்கிறாங்க. ஆனாலுமே வந்து இவங்களுக்கு திருமணமான பிறகு கூட வந்து nanjilvijayan வந்து என் கூட வந்திருக்கிறாங்க. சமீபத்துல நாங்க வந்து ஒரு ரெசார்ட்க்கு போயிருந்தோம். அந்த ரெசார்ட்க்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் சுத்தமாவே வந்து என்னை வந்து துண்டிச்சிட்டாரு, பிளாக் பண்ணிட்டாரு, எல்லா வகையிலுமே வந்து என்கிட்ட பேசுறது வந்து குறைச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி nanjilvijayan மேல திருநங்கை வந்து அவங்களுடைய லாயரோட சேர்ந்து புகார் கொடுத்திருக்கிறாங்க. இப்போ ஜாய் கிரிசல்டா அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு பெண்ணா இருக்கிறாங்க. ஸோ அதை நிரூபிக்கிற வகையில தனக்கு குழந்தை இருக்கு, எனக்கு நான் வந்து பிரெக்னெண்டா இருக்கேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிட்டாங்க. நான் ஒரு திருநங்கையா இருக்கேன், என்னால என்ன செய்ய முடியும்? இப்படி nanjilvijayan வந்து திடீர்னு திருமணத்துக்கு பிறகு கூட வந்து என்கிட்ட வந்து பழகிட்டு தான் இருந்தாரு, என் கூட வெளியில எல்லாம் வருவாரு. ஆனா அதற்கப்புறம் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் வந்து என்னால வந்து ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு, இதை வந்து என்னால கண்டினியூ பண்ண முடியாதுன்னு சொல்லி என்னை வந்து என்கிட்ட இருந்து விலக ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது தனக்கு பெரிய அளவுல மனவேதனை ஏற்படுத்தியதாகவும், இதனால சைக்காட்ரிஸ்டை சந்திச்சு நான் வந்து மெடிசன்ஸ் எடுத்துட்டு இருக்கிறேன், அந்த அளவுக்கு என்ன நான் வந்து மனதளவுல பாதிக்கப்பட்டிருக்கேன், ஸோ இதுக்கு எனக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி குறிப்பிடுறாங்க. ஸோ பத்திரிகையாளர் வந்து கேள்வி கேட்குறாங்க, இப்போ வந்து இதை சொல்றீங்களே, திருமணம் ஆயிருக்கு, அவர் திருமணம் ஆன பின்னாடி தனக்கு வந்து இந்த உறவு வேணாம், உங்களை பிடிக்கலன்றதுனால தானே வந்து விலகி போயிருக்கிறாரு, திருப்பியும் நீங்க வந்து ஏன் கேட்குறீங்க அப்படின்னு சொல்றாங்க. பத்திரிகை நண்பர்கள் உங்களை நம்பி தானே நான் வந்திருக்கிறேன், திருநங்கை அப்படின்ட்டு எனக்கு அங்கீகாரம் வேணுன்றப்போ நான் தான் வந்து அதுக்கு உங்க மூலமா தான் எனக்கு வந்து கிடைச்சது, அதன்படி இந்த ஒரு விஷயத்துலயும் நீங்க வந்து உதவி செய்வீங்க அப்படின்னு நான் நம்பி தான் வரேன். அதே மாதிரி ஜாய் கிரிசல்டா அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஒரு ஆதரவு மாதிரி இருக்கு, நான் என்ன செய்ய முடியும் அந்த மாதிரி ரொம்பவே காட்டமா வந்து அவங்களுடைய பதிலை வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாம இப்போ உங்களுடைய நோக்கம் என்ன, உங்களுக்கு இது நீதி அப்படின்றத நீங்க எதை குறிப்பிடுறீங்கன்னு கேட்கும்பொழுது அவர் என்கிட்ட திருப்பியும் வந்து பேசணும், என்னோட தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து குறிப்பிடுறாங்க. சப்போஸ் அவர் வந்து அதை மறுத்துட்டாரு அப்படின்னு சொன்னா நான் சட்ட ரீதியாக அவரை வந்து கைது செய்ய சொல்வேன், அவர் மேல நடவடிக்கை எடுக்க சொல்வேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இப்போ திருநங்கையாக இருக்கக்கூடிய இவங்களுமே வந்து விஜய் டிவில தான் வந்து இருந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ விஜய் டிவில இருக்கக்கூடிய nanjilvijayan அவர்களுக்கு மேல இப்போ புகார் கொடுத்துருக்காங்க. ஒரே நிகழ்ச்சியில இருந்தா கூட இப்போ பேசுறது இல்லை. ஸோ இது வந்து தனக்கு மன ரீதியாக கஷ்டம் தர்றதுனால நான் வந்து இந்த புகாரை கொடுக்குறேன்னு சொல்லி ஜாய் கிரிசல்டா அவர்களை தொடர்ந்து இப்போ தற்போது இந்த திருநங்கையும் வந்து புகார் கொடுத்திருக்கிறாங்க. இணையதளங்கள்ல இப்போதான் வந்து பெரிய அளவுல நாஞ்சில் விஜயனுடைய மனைவியினுடைய வளைகாப்பு விழாவெல்லாம் பெரிய அளவுல கொண்டாடப்பட்டது. ரோபோ சங்கர், விஜய் டிவியினுடைய பல பிரபலங்கள் வந்து அந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருந்தாங்க. அதுவுமே வந்து பெரிய அளவுல இணையதளங்கள்ல பார்க்க முடிஞ்சது. ஸோ இப்போ திடீர்னு இந்த திருநங்கையினுடைய புகார் அப்படின்றது நாஞ்சில் விஜயன் மேல வந்து பல கேள்விகள் எழுப்பியிருக்கு, அதிர்ச்சியுமே தர வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ madhampattyrangaj அவர்களை தொடர்ந்து தற்போது நாஞ்சில் விஜயனும் ஒரு சர்ச்சையில சிக்கியிருக்கிறாரு. ஸோ இதுக்கு கமிஷனர் ஆஃபீஸ்ல எந்த மாதிரியான விசாரணை நடக்க போகுது, இதுக்கு நடவடிக்கை எடுப்பாங்களா, இந்த வழக்கு எந்த அளவுக்கு நிற்கும் அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் வருது. ஸோ திருநங்கைகளுக்கு அவங்களுக்கும் இந்த மாதிரி ஏமாற்றப்படுறதுக்கான ஒரு உரிய நீதி கிடைக்குமா அப்படின்ற மாதிரி இவங்க கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. ஸோ எங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியல, கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்றதுதான் வந்து அவங்க சொல்லக்கூடிய வாதமா இருக்கு. ஸோ விசாரணைக்கு பிறகுதான் நாஞ்சில் விஜயன் மேல தவறு இருக்கா இல்லை என்ன நடந்தது அப்படின்றது தெளிவாக தெரியும். இப்போ தற்போது இவங்க கொடுத்திருக்க புகார் அப்படின்றது பேசும் பொருளாக இருந்துட்டு இருக்கு. இணையதளங்கள்ல மக்கள் தங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. தொடர்ந்து பிரபலமான ஒரு தொலைக்காட்சியாக இருக்கக்கூடிய இந்த இதுல இருந்தே வந்து இத்தனை பேர் வந்து புகார் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்களே, இது எங்க போய் முடிய போகுது, இதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் வருது. nanjilvijayan மேல கொடுத்திருக்கக்கூடிய அந்த புகார் பற்றிய உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி.